எனக்கு ரொம்ப பைபிளில் ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு இருந்த உரிமையை பாருங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆதி ஆமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ரெபேக்காலை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க ரெபேக்காலை பார்த்து இருபத் ஐம்பத்தி ஏழாவது வசனம் ஐம்பத்தி எட்டு வாசிங்க பார்ப்போம் இருபத்தி மத்திய இருபத்தி ஆதி ஆம இருபத்தி நாலு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வாசிங்க அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று நல்லா யோசித்து பாருங்க நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை கூப்பிட்டு நீ இந்த மனுஷனோட டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு சான்ஸ் கேட்குறாங்க நீ இந்த மனுஷனோட போகிறாயா இது இன்னைக்கு சாத்தியமானு பாருங்க இன்னைக்கு சாத்தியமா கொஞ்சம் அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க ஃபோர் தௌசண்ட் இயர்ஸ் பேக் இதே இந்தியாவில் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு படிக்கிறதுக்கு இங்கே என்ன கிடையாது உரிமை கிடையாது ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தனியாக வெளியே போகிறதுக்கு உரிமை கிடையாது இன்னைக்கும் பல நாடுகளில் கிடையாது ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமும் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்னு இருக்க காட் கேவ் ஆண்டவர் சகலருக்கும் சம உரிமையை கொடுக்கக்கூடியதான மிக முக்கியமான ஒரு தேவன் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெபேக்காலை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க ஒரு திருமண காரியத்தில் இந்த மனுஷனோடு போகிறாயா திருமணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க இந்த நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஆச்சரியப்படுது அந்த பெற்றோருக்கு இருந்த குணாதிசயம் ஆனால் அதுக்கு ரெபேக்கா பதில் அடுத்து வாசிங்க என்று கேட்டார்கள் நீங்கள்தான் என்ன சொல்லுவீங்க அந்த மனிதனோடு கூட போகிறாயா என்றால் என்ன சொல்லுவீங்க இன்னைக்கு நீங்கள் ரவேக்காலாக இருந்தால் என்ன சொல்லுவீங்கன்னு நான் சொல்கிறேன் முதல்ல ஈசாக்குடையதான ப்ரொஃபைல் அனுப்ப சொல்லுங்க அவர் யாரோ என்னமோ அவருக்கு நாற்பது வயசுன்னு வேற சொல்கிறீங்க ஏன்னா கல்யாணம் ஆகும்போது ஈசாக்கு நாற்பது வயசுன்னு இருக்கு நாற்பது வயசுன்னு சொல்கிறீங்க என்ன வேலை பார்க்குறாரு தெரியல சௌப்பா கருப்பான்னு தெரியல முன்மண்டையில் முடி இருக்கான்னு தெரியல அந்த ஆளுடைய ப்ரொஃபைலை ஒரு தடவை அனுப்புங்க என்ன பண்ணுவீங்க சொல்றேன் ஏன் அது ஒத்து வராது நம்ம பையன் இருக்க பாருங்க சொல்லிடுவான் இவ்வளோ உயரத்தில் வேணும் கலரில் வேணும் ஒரு பையன் எங்கிட்ட சொன்னான் எங்கிட்ட இல்லை இன்னொரு கூலியக்காரர்கிட்ட வந்து கேட்டானா பொண்ணு எப்படா இருக்கணும் சுண்டுனா ரத்தம் வரா மாதிரி இருக்கணும் அப்போ அவர் சொன்னாராம் அப்படியே சர்ச்சு வாசலுக்கு வெளியே போ நிறைய பேர் குஷ்ரோகத்தில் உட்காந்துருக்காங்க ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிகிட்டு போனேன் என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க அவங்களுக்கு தான் சுண்டுனா ரத்தம் வரும் பொண்ணுல இருந்தே பொண்ணை கூட்டி போய் சுண்டவா போகிற அப்படின்னு கேட்டார் ஸ்பிரிச்சுவலாக தேடணும்ல அதுக்கு சொல்லியிருக்கிறாரு அவர் அப்போது இன்றைக்கில் பையனை தான் என்ன செய்வான் முதல்ல ப்ரொஃபைல் அனுப்பிடுங்க எல்லாம் பார்ப்பான் பொண்ணு நான் பிஏ பொண்ணு நான் பிஏ நான் எம்ஏ ஓகே சோத்திரம் பிரைஸ்தல்லாம் நான் அஞ்சு புள்ளி எட்டு பொண்ணு நான் கொஞ்சம் அமெரிக்கா போலான்றேன் நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இழைக்க பண்ணும் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் ஆனா உடனே சொன்ன அவமானம் கொடுத்தவன சொல்லுவான் சொல்வான் ஒரு த்ரீ டேஸ் கொடுங்க ஜோம் சொல்றேன் இதுக்கப்புறம் அவன் ஜோம் என்ன வரும் கரெக்டா மூணு நாளைக்கு போனவன் ஒன்றரை நாள்லயே வருவான் கர்த்தர் பேசிட்டார் கர்த்தரும் இப்போ அவங்ககிட்ட தான் உடனே பேசுறாரு நமக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது கர்த்தர் பேசிட்டார் என்னடா பேசினார் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டார் ஏ பார்க்காம அது முடியாது ரெவேகால பாருங்க டிசிஷன் இன்னைக்கும் சொல்கிறேன் இந்த காட்ஸ் டிசிஷன் தேவனுக்குள்ளாக இருந்து எடுக்கிற முடிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கர்த்தர்க்குள்ளிருந்து நிர்ணயிக்க வேண்டும் பல நேரங்களிலே நீங்கள் எதன் அடிப்படையில் நிர்ணயிக்கிறீங்க நான் உங்களுக்கு சொல்றேன் ஆதி அகமத்தின் புஸ்தகம் மூணாம் அதிகாரத்தை வாசிங் ஆதி அகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அந்த ஆறாவது வசனம் திருப்பி வாசிங் அப்பொழுது ஸ்ரீயானவள் அந்த விருஷம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமா இருக்கு இப்போ இந்த விருட்சம் எல்லாம் இருக்கே இந்த விருட்சம் எங்க இருந்துச்சு தெரியுமா அதான் ரொம்ப முக்கியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான் வீழ்ச்சிக்கு காரணம் வாசிங்க மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வாசிங்க ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றால் இந்த விருட்சம் எங்க இருந்துச்சு தோட்டத்தில் சரி இன்னொரு விருட்சம் எங்க ரெண்டு ஒன்பது வாசிங்க ம் தோட்டத்தின் நடுவில் ஜீவ விருட்சத்தையும் ஜீவ விருட்சம் எங்க இருக்குது தோட்டத்துக்கு நடுவுல இந்த வீழ்ச்சி இச்சிக்கப்படத்தக்க விருட்சம் அது எங்க இருக்குது அது அதுவும் நடுவுல தான் இருக்குது மூணாம் அதிகாரம் திருப்பி வாசிங்க பார்ப்போம் ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க இந்த விருட்சமும் எங்க தான் இருக்குது நடுவில் தான் இருக்குது அந்த விருட்சம் எங்க தான் இருக்குது நடுவில் தான் இருக்குது இப்போ பிரச்சனையே என்னன்னா இந்த ரெண்டு விருட்சத்தையும் பார்க்கும்போது ஒரு விருட்சம் பார்வைக்கு இன்பம் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்கதா இருக்குது இன்னொரு விருஷம் ஜீவ விருட்சம் இதை பற்றின எந்த டிஸ்கிரிப்ஷன் வர்ணிப்பு பைபிளில் இல்லை எப்படி இருக்கோன்னு ஜீவ விருட்சத்தை பற்றி இல்லை ரெண்டாம் அதிகாரத்திலையும் இல்லை மூணாம் அதிகாரத்திலையும் இல்லை வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரத்தில் ஜீவ விருட்சத்தை பத்தி இருக்கு அங்கேயும் இல்லை எங்கேயுமே ஜீவ விருட்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு இல்லவே இல்லை ஆனால் வீழ உங்களை வீழ்த்த பண்ணுகிற விருட்சம் இருக்கே நன்மை நன்மைத்தையுமே அறியத்தக்க கனி அது எப்படி இருக்கும்னு பைபிள் சொல்லுது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நல்லதும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிகப்படத்தக்கதாக இருக்கிறது ரெண்டு விருட்சமும் பக்கத்தில் பக்கத்துல தான் இருக்குது இதுதான் டேஞ்சர் இப்போ இதுதான் இருக்கிறதுல டேஞ்சர் உங்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிற ஜீவ விருட்சமும் அங்கதான் இருக்குது உங்களை விழ பண்ணுகிற இச்சிக்கப்படத்தக்க விருட்சமும் எங்க இருக்குது அங்கதான் இருக்கு விருட்சம்னா மரம் நல்லா தெரிஞ்சுக்கொடுங்க விருட்சம்னா மரம் ரெண்டு மரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது ஒன்று காட்ஸ் வில் உங்களுக்காக கத்தர் வச்சது சாப்பிடணும் இன்னொன்று சாப்பிடக்கூடாது காடு உங்களுக்கு அது வேணாம்னு சொல்றது காடு விளக்கின கனியும் காடு கொடுக்கிற கனியும் பக்கத்தில் பக்கத்துல தான் இருக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்காது இங்கே தான் நான் சொன்ன பாருங்க டிசிஷன் எடுக்கிற வேலைன்னு ஒன்று இருக்குது இதுதான் கத்தர் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு ரெபே காலுக்கு அந்த டிசிஷன் எடுக்கிற டி அந்த அத்தாரிட்டி இருந்துச்சு உங்ககிட்டயும் கத்தர் அதை தான் எதிர்பார்க்குற ரெண்டு வருஷம் பக்கத்தில் இருக்கும் ஒன்று ஆனால் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் பொதுவாக நீங்களும் நான் எதை வச்சு நம்ம செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் இந்த இதுக்கு ஒத்த காரியம் இருக்குது ஆதி அகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஆபரகாமும் லோத்தும் போகிறாங்க லோத்து போகும்பொழுது ஆபரகாம் லோத்தை பார்த்து சொல்லிட்டாரு உனக்கு முன்னாடி எல்லாம் ஓப்பனாக இருக்குது நீ எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்ட்டாரு பதினோராவது வசன வாசிங்க பதிமூணு பதினொன்று அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான் இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் பத்தாவது வசன வாசிக்கும் மன்னிக்கணும் பத்து

நீர்வளம் மிக்கதாக லோத்து பார்க்கும் போது அட்ராக்டிவ் தி பெஸ்ட் இதாயா சூப்பர் இடம் நம்ம வாழ்றதுக்கு நல்ல இடம் அப்படின்னு டிசைட் பண்றாங்க ஆனால் அடுத்து பதிமூணாம் அதிகாரத்தில் திருப்பி ஆண்டவர் ஆபரகமை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு பதினாலாவது வசனத்துல லோத்து ஆபரகாமை விட்டு பிரிந்த பின்பு கத்தர் ஆபரகாமை நோக்கி உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்தில் வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார் நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் தருவேன் இப்போ ஆபரகாம் பார்க்கிற பூமியை பத்தி அங்க இல்ல அது எப்படி இருக்கும்னு தெரியாது ஆனா காணான் எப்படி இருக்கும்னு தெரியாது லோத்து பார்க்கிற பூமி நீர்வேலை முக்கியனது லோத்து பார்த்த பூமி சோதம் அழியறதுக்கு முன்னாடி எகிப்தை போல தேவனுடைய தோட்டத்தை போல பயங்கர அட்ராக்டிவ் ஆனால் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்துல தான் இருக்குது ஒன்னு கானான் இஸ்ரேல் இன்னொன்று சோதோம் ரெண்டும் இருக்கு ஆனா சோதம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு காணான் பார்க்கறதுக்கு ஒண்ணுமே அங்க இல்லை பிரச்சனை என்னன்னா சோதோமுக்கு உள்ள போனா அழிவு ஜனங்க மோசமானவங்க காணானுக்கு உள்ள போனா பாலும் தேனும் ஓடுகிற தேசம் வெளியிருந்து பார்க்கும்போது நீ எதை வச்சு டிசைட் பண்ற நீ டிசிஷன் எடுக்கிறது எதை பேஸ்டில் இருக்கு அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெளியே இருந்து பார்க்கும் போது அட்ராக்டிவ் நல்லா இருக்குது நான் சொல்வது வெறும் உன் வாழ்க்கை பாட்னரை தேர்ந்தெடுக்கிறதை பற்றி சொல்லவே இல்லை உன்னுடைய படிப்பு உன் ஊழியம் உன் வேலை அத்தனையும் சேர்த்து சொல்கிறேன் எதை செலக்ட் பண்ணாலும் நீ செலக்ட் பண்ண வேண்டியது உன் கண்களை நம்பி அல்ல இன்னைக்கு கடைசி காலத்தில் கண்களை நம்பித்தான் பெரும்பான்மையான காரியங்கள் முடிவு செய்யப்படுகிறது எல்லாம் அதை பேஸ் பண்ணித்தான் பார்வைக்கு இன்பமா இருக்குதா லோத்துக்கு சோதம் பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு ஏவாளுக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனி பார்வைக்கு இன்பமாக இருந்துச்சு இப்போ யாக்கோபா அனுப்பி ஆண்டவர் அனுப்பி விட்றாரு அனுப்பிவிட்டோன்னே அவங்க மாமா வீட்டுக்கு போறான் லாபான் வீட்டுக்கு அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க கத்தனுடைய திட்டம் லேயால் மேலில் இருந்துச்சு ஆனா ஏன்னா லேயால் லேயாலுடைய தான் யூதா வராங்க லேவி வராங்க இப்போ ராகேல் மேல காட்ஸ் பிளான் குறித்து கூச்சக்கண்ணியாக இருந்தால் இருக்கு ராகேலை பார்த்து அந்த ஸ்திரீ அழகுள்ளவளாய் சௌந்தர்யம் உள்ளவளாய் இருந்தால் இருக்கு இப்ப யாக்கோப பார்த்த உடனே ராகேலை செலக்ட் பண்ணிட்டாரு அப்படின்ட்டார் ஆனால் கத்தர திட்டம் லேயால் மேல இருந்துச்சு இவன் ராகேல கேட்டான் கர்த்தர் கேட்காம என திட்டம் மேல இருக்கு பல நேரங்களிலே நீங்கள் எடுக்கிற முடிவு கண்களின் அடிப்படையில் பல நேரங்களில் நீங்கள் எடுக்கிற முடிவு அறிவின் அடிப்படையில் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிப்படத்த இச்சிக்கப்படத்தக்கதாக இவங்க நம்ம லைஃப் பார்ட்னரா தான் நல்லா இருக்கும் இந்த வேலை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் இந்த ஊர்ல இருந்தா நல்லா இருக்கும் முடிவு எடுக்கிறோம் இந்த படிப்பு நல்லா இருக்கும் திருப்பி சொல்றேன் நீங்க படிங்க ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை படிங்க இன்னைக்கு எது மேல மேலே இருக்கு இன்னைக்கு எது பெருசாக இருக்குது ஃப்யூச்சரில் இதுதான் ரொம்ப சூப்பராக வரப்போகுது அதன் அடிப்படையில் படிக்காதீங்க இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கணும் இந்த இன்னைக்கு அமெரிக்கா பாருங்க ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு எல்லாம் ஓடினாங்க அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்னு போனாங்க இன்னைக்கு அமெரிக்கா விட்டு கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் பேர் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க பல நாடுகளுக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க இன்னைக்கு அமெரிக்கா வாழ தகுதி இல்லாத நாடாக மாறுகிறது நான் வந்து யூகேல போய் படிக்க போனேன் அதாவது வேலைக்கு போனேன் போனபோது ஆண்டவர் அங்கேருந்து இங்கே ஊழியத்துக்கு வர சொன்னார் இந்தியாவுக்கு ஆனால் எல்லாரும் சொன்னாங்க யூகே விட்டு போகாத நல்ல சம்பளம் நல்ல வாழ்க்கை பத்து வருஷம் கழிச்சு நீ அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் நாங்கள் ஆண்டவர் மட்டும் நீ வந்துரு நான் பார்த்துக்கிறேன்ட்டார் வந்துட்டேன் நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டேன் இப்போ அங்கே இருக்கிறவரே சொல்கிறாங்க இங்கே வாழ முடியாது இது அவ்வளோ நல்லா இல்லை அங்க இருக்கிறவங்களுக்கு அது ஓகே நமக்கு இது செட் ஆகாது என்னைக்கு இருந்தால் நம்ம திரும்பி இந்தியாவுக்கு வந்துடலாம் பார்க்கறோம்னு சொல்றாங்க அன்னைக்கு கத்தர் சொல்லி நான் வந்ததுனால இனி கௌரவமா சாட்சி சொல்றேன் இல்லைனா நான் என்ன சொல்லுவேன்னா விரட்டி அடிச்சு நானும் ஓடி வந்திருப்பேன் ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் வந்தா சரியா போய்டும் கவனிச்சு கொள்ளுங்க கண்களை வைத்து புத்தியை வைத்து எதையுமே செலக்ட் பண்ணாதீங்க டிசிஷன் எடுக்காதீங்க அதுக்கு பின்னால் ஒரு டிராபேக் இருக்கும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும் எப்பவுமே தேவனை வச்சு டிசைட் பண்ணணும் கர்த்தருடைய திட்டம் என்ன ஆண்டோட்ட கேட்கணும் நான் இந்த வேதத்தை வச்சு சொல்றேன் கர்த்தர் கொடுக்கிறது பார்வைக்கு இன்பமா இருக்குமான்னு சொல்ல முடியாது ஆனால் நிச்சயம் அதுக்குள்ள ஜீவன் இருக்கும் கர்த்தர் கொடுக்கறதுல நீங்க விரும்புறபடி அது இருக்குமான்னு தெரியாது ஆனால் அதுல உங்களுக்கான ஃபியூச்சர் இருக்கும் அதுக்குள்ளதான் இருக்கும் டிசிஷன் அப்படி எடுங்க சிலர்லாம் பார்த்த உடனே செலக்ட் பண்ணிடுறான் உடனே பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான் உடனே செலக்ட் பண்ணிடுறான் இதுதான் தேவ சித்தம் எப்போ சொல்கிறேன் நானும் ப்ளூ சட்டை அதுவும் ப்ளூ சட்டை ரெண்டு ப்ளூ சட்டை போட்டால் தேவ சித்தான்றான் இன்றைக்கி அதான் தேவ சித்தம் வேற ஒரு தேவ சித்தத்துக்கு வேறு எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை ஜோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சிலர்லாம் சொல்கிறாங்க நான் போனேன் அந்த கோர்ஸு நான் கேட்காமலேயே கொடுத்துட்டாங்க கேட்காமலேயே ஆண்டவர் தான் கொடுக்கணும்னு இல்லை பிசாசும் கொடுக்கும் பிசாசு கூப்பிட்டு போய் என்ன பண்ண ஆண்டவர்கிட்ட மலைக்கு மேலே நிறுத்தி என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு இயேசுநாதர் கேட்டாரா அவனு எனக்கு எதா தாப்பான்னு கேட்டாரா பாருங்க எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது இல்லை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் இல்லைன்னு சொல்லலை ஆனால் எல்லா ஆசீர்வாதமும் எங்கேருந்து வரல கர்த்தரிடத்துலேருந்து வருகிறது இல்லை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும் இன்னைக்கு உன்னுடைய வீழ்ச்சிக்கான முதல்ல காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உன்னுடைய டிசிஷன் எதன் அடிப்படையில் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள் எதன அடிப்படையில் உங்க செலக்ஷன் இருக்கு உங்க அறிவை பேஸ் பண்ணாதீங்க நீங்க சில நேரங்களில் சிலருடைய அறிவை பேஸ் பண்ணுவீங்க அவங்கள கேட்டேன் இவங்களை கேட்டேன் எல்லாரும் ஆலோசனை சொன்னாங்க யார் வேணாலும் சொல்லட்டும் அதிசயமான ஆலோசனை கத்தர் ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறார் ஒன்றர் கவுன்சிலர் அவர் என்ன சொல்றாருன்னு பாரு அவர் சொல்லுகிறபடி ஒரு முடிவு எடுங்க அந்த முடிவு உங்க வாழ்க்கையில் மிக நல்லதாக இருக்கும் ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏன்னா கொஞ்சம் பேர் முடிவோடு தான் உட்காந்துருப்பீங்க இங்கே அவன் ஒரு முடிவோடு வந்து உட்காந்துருந்துருப்பான் இப்போ அவனுக்குள்ளே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்திருக்கோம் இது தேவசித்தம்தானா தானா இல்லையா ஏன்னா இப்போ தான் காலேஜ் சேர்ந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிருக்கும் இல்லை காலேஜ் சேர்ந்து ஒரு மாதம் ஆயிருக்கும் இது தேவசித்தமாக இல்லையா ஆசைப்பட்டு சேர்ந்துட்டோமே ஒரு வாலிப பிள்ளை நீட் எழுதணும்னு சொல்லி அவ வந்து எழுதுனான் நீட்டில் ஃபெயில் ஆயிட்டான் இப்போ நான் சொன்னேன் நீ என்ன செய்ய கூட இன்னொரு சப்ஜெக்ட் படி நெக்ஸ்ட் இயர் நான் நீட் எழுத போகிறேன்னா எழுது நீ இந்த சப்ஜெக்டை ஒன்று எடுத்து படிச்சுக்கிட்டே எழுது ஏன்னா ஒன் இயர் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு அப்போது சரி நான் சொன்னேன்றதுக்காக கீழ்ப்படிஞ்சு அவள் ஒரு கோர்ஸ் எடுத்துகிட்டு படிச்சுக்கிட்டே நீட் எழுதுனா போன வாட்டியை விட நீட்டில் இந்த வாட்டி மார்க் குறைவாயிடுச்சு அவள் சொன்னாவ நான் நல்லா தான் படிச்சுட்டு போனேன் நல்லா தான் படிச்சுட்டு போனேன் நான் காட்ஸ் வில்னு ஒன்று இருக்கு எல்லாரும் டாக்டர் ஆகணுங்கிறது காட்ஸ்வெல் இல்லை டாக்டர் ஆகணும் தேவ சித்தம் இருக்குது சிலர் இன்ஜினியர் ஆகணும் சிலர் ஐஏஎஸ் ஆகலாம் ஐபிஎஸ் ஆகலாம் என்ன வேணால் ஆகலாம் பெரும்பான்மையாக ஊழியக்காரர் ஆகலாம் கத்தர் திட்டம் என்னன்னு இருக்குது அதுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் பல நேரத்தில் நாம் ஒரு அடம் பிடிச்சி இல்லை இது தான் நான் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டுட்டேன் ஆசைப்படுங்க வேணான்னு சொல்ல அது தேவசித்தமாக சித்தமாக தான் பார்க்கணும் தேவசித்தம் சித்தம் இல்லைன்னா அந்த ஆசையை விடுறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும் ஆதாமுடைய முதல் வீழ்ச்சி அவனுடைய செலக்ஷன் ராங் செலெக்ஷன் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சு ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை விட ஜீவ விருட்சம் பார்வைக்கு இன்பமாக இருந்துச்சு அவன் செலக்ட் பண்ணிட்டான் லோத்து செலக்ட் பண்ணார் யாக்கோபு செலெக்ட் பண்ணாரு எல்லாமே ஒரு இடத்துல அவர்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு கடைசியில் அவர்களது வீழ்ச்சியாக மாறுகிறது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்